Hi friends, welcome to Kundavai channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னு ஒரு சூப்பரான பன்னீர் உருளைக்கிழங்கு வச்சு ஒரு கிரேவி தாங்க செய்ய போகிறேன். அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். அதில் வந்து ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து நம்ம கட் பண்ணி வச்சிருந்தா பன்னீர் துண்டுகளை அந்த மசாலாவோட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. அந்த மசாலா வந்து பன்னீரோட நல்லா மிக்ஸ் ஆகணும். அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம அதை எடுத்து ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம அப்படியே கூட சாப்பிடலாம், அந்தளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இதுக்கு மசாலா பொருட்கள்னு பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி தேங்காய், ஒரு கைப்பிடி பொட்டுக்கடலை, ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு 7-8 முந்திரி பருப்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மையாக அரைச்சிக்கலாங்க. நல்லா பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சதுக்கப்புறம் அதே கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து ஹோல் கிராம் மசாலா போட்டு நான் தாளிச்சுக்கிட்டேங்க. பட்டை கிராம்பு எல்லாம் போட்டு தாளிச்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன், ஒரு பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிறதுக்கு நல்லா வதக்கலாங்க. வதக்கினதுக்கப்புறம் ஒரு நாட்டு தக்காளி பழம் சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூட தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா அதையும் வதக்கிக்கலாங்க. அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சிருந்த உருளைக்கிழங்கையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வேகிறதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன், ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன், பெருங்காய பொடி சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மஞ்சள் பொடி சேர்த்துருக்காங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு மூடி வச்சிட்டோம்னா உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருங்க. அதுக்கப்புறம் அரைச்சி வச்சிருந்த தேங்காய் முந்திரி பருப்பு பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம மூடி வச்சிடலாங்க. மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் சிம்மில் நல்லா கொதிக்கட்டுங்க. கொதிச்சதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து நம்ம வதக்கி வச்சிருந்த பன்னீர் துண்டுகளை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி ஒரு 2 நிமிஷம் மட்டும் சிம்மில் வச்சு கொதிக்க வச்சோம்னா நமக்கு ஒரு சுவையான சூப்பரான பன்னீர் உருளைக்கிழங்கு கிரேவி ரெடி ஆகிடும். இந்த சப்பாத்திக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டால் இன்னும் டேஸ்ட்டை தூக்கி கொடுக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சப்பாத்திக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நைட்டு டிஃபனுக்கு நான் இதாங்க செஞ்சிருந்தேன். சப்பாத்திக்கு இதை வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. பூரிக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அருமையாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. இது ஹோட்டல் ஸ்டைல் பன்னீர் கிரேவி தாங்க இது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.